இதுவரை நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.
கல்லூரி முதல்வர் அவர்களையும் உடற்கல்வி இயக்குனர் அவர்களையும் பேராசிரியர் நேஷனல் மற்றும் இன்டர்நேஷனல் விளையாட்டு வீராங்கனைகளை உருவாக்கி சாதனைகள் பலவற்றை தம் வாழ்நாளில் நிகழ்த்திய உடற்கல்வி இயக்குனர் முனைவர் ஷகிலா ஜாஸ்மின் அம்மையர் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அம்மையர் அவர்கள்
தலைமையுரை நிகழ்த்த இருக்கும் நம் கல்லூரி முதல்வர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். நம்முடைய சிறப்பு விருந்தினர் முனைவர் ஜி வனிதா MBA PhD அவர்கள். இவர் DSP ஆக ஆத்தூர், திட்டக்குடி, திருவண்ணாமலை, வாணியம்பாடி, கிருஷ்ணகிரி, மணப்பாறை, திருச்சி ஆகிய இடங்களில் பணியாற்றியுள்ளார். நடைபெற மிக உதவியாக இருந்த பேராசிரியர்கள், அலுவலக பணியாளர்கள், என் மாணவ செல்வங்கள், இவர்களுக்கு பயிற்சி அளிக்கும் பயிற்சியாளர்கள், பல கல்லூரிகளில் இருந்து வந்திருக்கும் உடற்கல்வி இயக்குநர்கள், புகைப்பட கலைஞர்கள், ஒலி ஒளி அமைப்பாளர்கள் அனைவரையும் வருக வருக என மனமாற வரவேற்கிறேன். நன்றி.
முதல் ரிலே 1930.
Member of the Madras University Kabaddi Team 23-24. Our Kabaddi team won the Madras University A-Zone Intercollegiate Kabaddi Tournament and the state level Intercollegiate Kabaddi Tournament held at Nazareth College of Arts and Science. To also secure first place.
இருக்கிறார். பாருங்கள் அந்த புறாவை, பறக்க சுதந்திரமாக வரை காத்திருத்தல். சரியான முடிவே சரித்திரங்களை படைக்கும் என்பதனை நன்குணர்ந்த நம் கல்லூரி முதல்வர் அவர்களை தலைமையுரை வழங்குமாறு பாங்குடன் அழைக்கிறேன்.
இன்னைக்கு நீங்க அனைவரும் ஆர்வத்தோடு இங்கு பங்கு கொண்டிருக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கும் ஸ்போர்ட்ஸில் ஆர்வம் இருக்கிறது. அதை வெளிக்காட்ட தங்களுக்கு துணிவு இருக்கிறதா இல்லையா என்ற கேள்வியை நீங்கள் உங்களுள் கேட்டுக்கொள்ள வேண்டும். பெண்கள்னா பாரதி கண்ட புதுமை பெண்ணா இருக்கணும் அப்படின்ட்டு. அப்ப பாரதி மகளிர் கல்லூரியில் படிக்கும் ஒவ்வொருவரும் பாரதி கண்ட புதுமை பெண்ணாகத்தான்
செய்யுமாறு அன்புடன் நம்முடைய முதல்வர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
பெருமை சாற்று.
Good evening, good afternoon, good morning all. Okay, இப்போ இன்னைக்கு வந்து ஆனுவல் டே உங்க காலேஜ்ல எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா கொண்டாடிட்டு இருக்கீங்க. இதுவே ஒரு ப்ரைவேட் காலேஜ்ல ஒரு சின்ன ஒரு கப்புனா கூட எல்லாரும் பேனர் அடிச்சு பெருசா இருக்கும். ஆனா நம்ம கவர்மெண்ட் காலேஜ்ன்றதுனால பெருசா நமக்கு எக்கனாமிக் சப்போர்ட் பண்ணல இல்லையா? பட் ஆனா நம்மளோட அச்சீவ்மெண்ட்டு என்னைக்கு குறைஞ்சதில்லை இல்லையா? இப்போ நம்மளே நம்மளை ஃபர்ஸ்ட் பாராட்டிக்கலாம், ஓகேவா? ஒரு கிளாப் கொடுத்துக்கலாமா? நம்மளை நாமளே பாராட்டிக்கலன்னா வேற யார் செய்வா இல்லையா? எவ்வளோ ஹர்டில்ஸ் இருக்கு உங்களுக்கு, அதெல்லாம் தாண்டி தான் நீங்க இந்த ப்ரைஸை வின் பண்ணியிருக்கீங்க.
எங்கள் DC madam miss Vanitha madam இப்போ உங்களுக்காக ஸ்போர்ட்ஸ் மீட்டுக்கு வந்தாங்க. அவங்க காரில் ஏறும் போது உங்களுடைய ஸ்போர்ட்ஸ் திறமையை பார்த்து வியந்து அதில் ஒரு 6000 அமௌண்ட் இருந்துச்சு. அதை வந்து இந்த ஸ்போர்ட்ஸ் மீட்டில் வின் பண்ண அவங்க தான் ஃபர்ஸ்ட் வின்னர். இவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த அமௌண்ட்டை கொடுக்குறோம். நீங்கள் எல்லாருமே ஷேர் பண்ணி எடுத்துக்கங்க, அது அவங்களுடைய விருப்பம்.